பண்டைய தமிழ் மருத்துவம் வைத்தியர் கார்த்திகேயன். இன்றைக்கான முக்கிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பொதுவான வெகுவான வியாதிகள். சரியா? பெண்களுக்குன்னு சில வியாதிகள் வந்து சீக்கிரமாக தொற்றிக்கொள்ளும். அந்த வகையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய உபாதைகளை சரி பண்ணுறதுக்கான சிறப்பான மருத்துவம் நம்ம வழங்குறோம். சரியா? அதை பற்றி ஒரு சின்ன குறிப்பு உங்களுக்கு கொடுக்குறேன். பெண்களுக்கு என்னென்ன பொதுவான வியாதிகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் டிசீஸ், ஸ்ட்ரோக், டயபிட்டிஸ், சரிங்களா, மேட்டர்னல் ஹெல்த் இஷ்யூஸ், சரியா, பெண்கள் சம்மந்தப்பட்ட, அதாவது குழந்தை பேறு சம்மந்தப்பட்ட வியாதிகள், சரியா, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ், சரியா, HPV, breast cancer, osteoporosis, Alzheimer. சரியா? அல்சைமர்ன்றது பார்த்தீங்கன்னா பொதுவாக மூளையில் பாதிக்கக்கூடிய ஒரு வகையான வியாதி. இது அமெரிக்காவில் அதிகமாக இருக்குது. இந்த அல்சைமர் வியாதி ஒரு ஏஜுக்கு பிறகு அவங்களோட ஞாபக சக்தியை இழக்க செய்யும். சரியா? அவங்கள தடுமாற செய்யும். ஆஸ்டியோபோரோசிஸ்ன்றது எலும்புகள் உடையக்கூடிய தன்மை வாய்ந்தது. சரியா? அந்த அளவுக்கு பலகீனமாக்கிடும். சரியா? ஸோ இது போல் ஒரு ஒரு வியாதியுமே பெண்களை வெகுவாக விரைவாக பாதிக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அதுக்கு அவங்க என்னென்ன ப்ரீகாஷன்ஸ் எடுக்கணுன்றது சொல்கிறேன். ப்ரீகாஷன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, 1 மணி நேரம் தினசரி வெயிலில் அவங்க நடக்கிறதோ இல்லை உட்காந்துருக்கிறதோ இல்லை தியானம் யோகா ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். ஏதாவது ஒரு பயிற்சி வெயிலில் 1 மணி நேரம் பண்ணுறது மிகவும் நல்லது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணீரை, அதாவது தூய்மையான நேரடியான தண்ணீர், நிலத்து தண்ணீரை வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதில் விட்டமின்ஸ் மினரல்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும், எந்த விதமான கெமிக்கல்ஸும் ஆட் ஆகிருக்காது. சரியா? அதே போல் டைமுக்கு சாப்பிட்ணும். சரியா? சுத்தமான உணவுகளை சாப்பிட்ணும். இது போல் பராமரிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான வியாதிகள் தொற்று வந்து வரதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. சரியா? காய்கறிகள் அதிகமாக எடுக்கணும், மீன், முட்டை, கறி, இது போன்ற உணவு வகைகள், உணவுகள் வந்து மாற்றி மாற்றி நிறைய வகையான உணவுகள் எடுக்கிறது மிகவும் நல்லது. சரியா? ஸோ இது வந்து உடனடியாக பார்க்க வேண்டிய விஷயம். இதில் எந்த வகையான சிம்டம் இருந்தாலும் அவங்க உடனடியாக ஒரு வைத்தியரை நாடி இதை சரி பண்ணிக்கணும். இல்லைன்னா இது டெவலப் ஆகி அடுத்த அடுத்த வியாதிக்கான வழிகாட்டுதலை கொடுத்துரும். சரியா? இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு சிறப்பான ஒரு மருத்துவம் கொடுக்குறோம். சிறப்பான ஒரு மருத்துவம்னா 3 நாள் கற்கமாகவோ இல்லது சூரணமாகவோ மருந்துகள் வழங்குகிறோம். சரியா? கற்கம் அல்லது சூரணம். கற்கம்ன்றது பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இங்கே வந்து நேரில் எடுக்கிற மாதிரி இருக்கும், சூரணமும் நேரில் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இரண்டுக்குமே பத்திய முறைகள் இருக்குது. அது மருந்து எடுக்கும்போது சொல்லுவாங்க.
100க்கு 101 விழுக்காடு இந்த பிரச்சனைகள் எது இருந்தாலும் போயிடுங்க. சரியா? இது அனுபவபூர்வமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு உண்மை. எந்த வகையான பாதிப்புகள் இருந்தாலும், பெண்களுக்கு எந்த வகையான பாதிப்புகள் இருந்தாலும், சரியா, இன்ஃபெர்டிலிட்டியாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஓவர் டிஸ்சார்ஜ் இருக்கட்டும், இல்லைன்னா மெனோபாஸ், அதாவது ஏர்லி மெனோபாஸ்ன்னு சொல்லுவாங்க, சரியா, இது போல் பிரச்சனைகள், கை கால் குடைச்சல், எலும்பு மூட்டு பிரச்சனை, நரம்பு பிரச்சனைகள், பிரஸ்ட் கேன்சர்ஸ், சரியா, ஸ்டமக் அல்சர், இது போல் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இதோட ஊன்றுகோலாக இதை வந்து காரணியாக வச்சு டெவலப் ஆகும். ஸோ இது போல் எந்த வகையான வியாதிகள் இருந்தாலும் ஒரே 3 நாள் மருந்து, சரியா, அந்த 3 நாளைக்கு மட்டும் சிறிதளவு பத்தியம் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வாழ்நாளில் இந்த பிரச்சனை மறுபடியும் வராது. இதுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். சரியா? வாழ்நாளில் இந்த பிரச்சனை மறுபடியும் வராது, கேரண்டி கொடுக்குறோம். நம்பிக்கையாக நீங்கள் மருந்து எடுக்கலாம். சரியா? இதுக்கு வெறும் வயிற்றுல மருந்து எடுக்கணும். வெறும் வயிற்றுல மருந்து எடுத்துட்டு அன்னைக்கு தினம் மறுநாள் மறுபடியும் வெறும் வயிற்றுல மருந்து எடுக்கணும். அன்னைக்கு தினம், அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் வெறும் வயிற்றுட்டு மருந்து எடுக்கணும் அன்னைக்கு தினம். இது 3 நாளைக்கு சிறிதளவு பத்தியமும் மருந்து எடுத்துட்டாங்கன்னு சொன்னாக்கா இது போன்ற பிரச்சனைகள், சரியா, இர்ரெகுலர், ஏர்லி மெனோபாஸ், அதுக்கப்புறம் அவங்க ஓவர் டிஸ்சார்ஜ், அதுக்கப்புறமா வந்து வீக்னஸ், அனிமிக்காக இருக்கிறது, இல்லைன்னா அல்சைமர் ப்ராப்ளமு, சரியா, ஸ்டமக் அல்சரு, இல்லைன்னா ஸ்டமக் கேன்சரு, இது போல் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், மவுத் அல்சர், மவுத் கேன்சர், சரியா, நர்வ் டிசார்டரு, இது போல் எதுவாக இருந்தாலும், அதுதான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிற நிறைய மகளிருக்கு வந்து பார்த்திங்கன்னா வழி தெரியாமல், எங்கே போய் மருந்து எடுக்கணும்னு தெரியாமல், சரியா, லட்சக்கணக்கில் காசுகளை வந்து அங்கங்கே கொடுத்துக்கிட்டு அதில் வர சைடு எஃபெக்ட்ஸை ஃபேஸ் பண்ணிவிட்டு இன்னமும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. யாரும் இதில் ரெக்டிஃபை ஆகலை. இது எங்களோட ரிசர்ச். பட் எங்களோட சித்தர் வழியில் எங்களோட சித்தர்மார்கள் வந்து சொல்லி கொடுத்த முறைப்படி நாங்கள் மருந்து கொடுக்குறோம். அந்த மருந்தில் 3 நாள் நீங்கள் மருந்து எடுத்தீங்கன்னா அற்புதமான தீர்வை உங்களால் பார்க்க முடியும். சரியாகலைன்னா நீங்கள் நேரடியாக வந்து கேட்கலாம். சரியா? அதுபோல் ஒரு நம்பிக்கையான பாரம்பரியமான வழக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ முறையை நாங்கள் கையாளுறோம். சரியா? ஆகவே இதை நீங்கள் பயன்படுத்தி சீக்கிரமாக உங்களோட பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துக்கோங்க. சரியா? நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி ஆல்ரெடி நான் உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரியா? ஒரு நல்ல தகவல் கொடுக்கும்போது அதை தயவு செஞ்சு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 10 பேர் ஷேர் பண்ணும்போது அதில் ஒரு 2 பேர் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் கிடைக்கும். ஓகேவா? இது போல் பண்ணுங்கள். மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.